எல்லாருக்கும் நமஸ்காரம். Padma purana கதை, கீதையின் ஏழாவது அத்தியாய மகிமை, உபகதை, Padma purana கதை இப்போ படிக்கலாம். பாட்டலிபுத்திர நகரத்தில் சங்குகர்ணன் என்றொரு பிராமணன் இருந்தான். அவன் பேராசையால் வைசிய தொழிலான வியாபாரத்தை மேற்கொண்டு அதிக பணக்காரனாகிவிட்டான். தெய்வ பூஜை, பித்ரு பூஜைகளை அறவே மறந்தான். பணம் ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு அதற்காக எல்லோரையும் உபசரித்து பணம் சேர்ப்பான். அவனுக்கு மூன்று மனைவியர்கள். அவர்களும் போதாதென்று நான்காம் மனைவியையும் மண மணக்க விருப்பம் கொண்டான். ஒரு நாள் தன் பந்து பரிவாரங்களுடன் வேறொரு ஊரில் உள்ள கன்னிகையை மணப்பதற்காக சென்று கொண்டிருந்தான். நடுவழியில் ஒரு மரத்தடியில் சற்று இளைப்பாறுவதற்காக அவன் உறங்கும் பொழுது ஒரு பாம்பு அவனை கடித்து விட்டது. உடனே விஷம் தலைக்கேறி அவன் உயிரை விட்டான். அச்சட அச்சடலத்தை அந் அவன் பிள்ளைகள் இலைகளால் மறைத்து தம் ஊருக்கு கொண்டு சென்று தகனம் செய்தார்கள். அகால மரணம் எய்தியபடிதால் பிரேத சரீரத்தை பெற்றான். ஆனால் அவன் பிள்ளைகள் செய்த ஈமச் சடங்குகளில் மகிமையால் அவ்வுடல் நீங்கியது. ஆனால் மரண சமயத்தில் நினைத்த பாம்பாகவே மறுபிறவி எடுத்தான். அவன் தான் பாடுபட்டு தேடி புதைத்து வைத்த கோடிக்கணக்கான பணம் இருக்கும் பாத்திரத்தின் அருகிலேயே ஒரு புற்றில் தங்கி அப்பணத்தை பாதுகாத்து வந்தான். நாளடைவில் அந்த பாம்பு உருவத்தில் வாழ்வதில் வெறுப்புற்று அதற்காக வருத்தம் கொண்டு ஒரு நாள் பிள்ளைகள் எல்லோருடைய கனவிலும் தோன்றி தான் புதைத்து வைத்துள்ள பொருளை எடுத்துக்கொண்டு தனக்கு நற்கதியை அளிக்கும் உபாயத்தையும் வேண்டும்படி வேண்டினான். காலையில் எல்லோரும் தாம் கண்ட கனவை ஒருவருக்கொருவர் சொல்லிக்கொண்டு தந்தைக்கு எப்படி விமோச்சனம் அளிப்பது என்று சிந்தித்தனர். அவர்களில் ஒருவன் தந்தையை கடை தேற்றும் வழி தெரியாமல் தவித்தான். மற்றொருவன் தந்தைக்கு ஏற்பட்ட நிலையை எண்ணி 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 கண்ணீர் பெருகினான். இன்னொருவன் அந்த சப் சர்ப்பத்தை கொன்று அந்த பொருளை தானே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்தான். இதற்கிடையே அவர்கள் நடுப்பிள்ளை அன்று இரவு ஒருவருக்கும் தெரியாமல் அந்த புதையல் உள்ள இடத்திற்கு சென்று அதை தோண்ட முயற்சி செய்தான். ஆனால் அந்த பாம்பு சீறியோடி வந்தது. மூடனே, நீ யார்? எதற்காக இங்கு தோண்டுகின்றாய் என்று கேட்டது. அம்மகன், தந்தையே, நான் தங்கள் மகன். என் பெயர் சிவன். பொன்னாசையால் பூமியை தோண்டுகிறேன் என்றான். அதற்கு இந்த சர்ப்பம், அப்பனே, என்னை விடுவிப்பதற்கு உபாயம் செய்த பிறகல்லவா நீ இதை எடுக்க முயற்சி செய்ய வேண்டும் என்று சொல்ல, சிவன், தந்தையே, தங்களை விடுவிக்கும் உபாயம் யாது என்று கேட்டான். அதற்கு சர்ப்பம், குழந்தாய், புண்ணிய தீர்த்தம், தானம், தவம் முதலானவை எதனாலும் எனக்கு விடுதலை கிடைக்காது. ஸ்ரீமத் பகவத்கீதையின் ஏழாவது அத்தியாயத்தை பாராயணம் செய்யும் பிராமணனை தேடி அவனுக்கு அன்னதானம் செய்தால் எனக்கு முக்தி உண்டாகும் என்றது. அம்மகனும் மனம் வருந்தி தன் சகோதரர்களுக்கு இந்த கதி சங்கதியை சொல்லி கீதை ஏழாவது அத்தியாயத்தை பாராயணம் செய்யும் பிராமணனை வரித்து சிரார்த்தம் செய்தார்கள். அவதன் மகிமையால் சங்குகர்ணன் திவ்ய தேகம் பெற்று அப்பிள்ளைகளுக்கு பணத்தை பிரித்து தந்து பரமபதம் சென்றான். அந்த பிள்ளைகள் அந்த பணத்தால் தான தர்மங்கள் செய்து தாமும் கீதை ஏழாம் அத்தியாயத்தை பாராயணம் செய்து நற்கதி அடைந்தார்கள். கிருஷ்ணார்ப்பணமஸ்து. நான் தினமும் கீதையின் எல்லா ஒரு ஒரு அத்தியாயமாக படித்து எல்லாருக்கும் சொல்லிகிட்ருக்கேன். அதுக்கு உபகதையும் படி படித்து சொல்கிறேன். நீங்கள் எல்லாரும் என்ஜாய் பண்ணி பார்த்து எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது உங்கள் உங்களோட அபிப்பிராயம் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் இன்னும் முயற்சி இன் இன்னும் கொஞ்சம் திருத்திக்கிறதுக்கு நான் வந்து முயற்சி பண்ணுறேன். கிருஷ்ணா அர்ப்பணம்.